வணக்கம். நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனல் வழியாக நமது நண்பர்கள் அனைவரும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அது சம்பந்தமா இளைஞர் சமுதாயத்தினுடைய ஒரு விஷயம் எப்படிங்கிறத தம்பி வந்து சில கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு என்னங்கிறத தம்பி சொல்லுங்க. தம்பி மோகன்.
என்னோட பேர் மோகன். நான் தான் அவர்கிட்ட இப்போ கேள்வி கேட்க போகிறேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட தேர்தலில் யார் வந்து கட்சியில் முன்னணியாக நிற்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட யூகத்தை சொல்லுங்கள்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சட்டமன்ற தேர்தலில் இந்த திருப்பு வந்து ஒரு முன்னால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சி மூணு கட்சி இந்த மாதிரி தான் மோதல் இருக்கும். இந்த திருப்பு கொஞ்சம் பன்முகை பன்முனைத்தனமான ஒரு மோதல் இருக்குங்கிற மாதிரி ஒரு யூகம் தோணுது. எப்படின்னா, இப்போ ஒரு அரசியல் களத்துல வந்து புதுசா ஒரு எப்படி சொல்லலாம், புதுசானா நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்போ கட்சி துவங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இதுக்கு முன்னக்கூட்டி நம்மளுடைய தியாகச்செம்மல் சொல்லக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி துவங்கினாங்க. அவருடைய கூட்டங்கள், அவருடைய மக்கள் செல்வாக்கு மிக அளவில் இருந்தது. அதே தலைவர் விஜயகாந்த் வந்து சட்டசபையில எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவுக்கு அவருடைய பவர் இருந்துச்சு. எதையுமே துணிஞ்சு கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு துணிவு, தர்ம சிந்தனை, அப்பேற்பட்ட விஜயகாந்த் அவர்கள் நம்மளுடைய அதிமுகவினுடைய கூட்டணியில எதிர்கட்சி அமைப்பா வந்தாரு. ஏடிஎம்கே திமுக இந்த ரெண்டும் தான் தமிழ்நாட்டுல மாறி மாறி ஆட்சிகள் அமைச்சிட்டு வருது. இதுல வந்து இப்போ பிஜேபி சார்பா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல இளைஞர் மத்தியில சில பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்காரு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கற்பழிப்பு பிரச்சனையில கூட அவரு ரொம்ப தன்னை சாட்டையால் அடிச்சுக்கிறது, நியாயம் வேணுங்கிற ஒரு போராட்டம், திமுகவுக்கு எதிரான திமுகக்கு எதிரான இல்லை திமுகவுடைய நடவடிக்கைகளுக்கு எதிரான விஷயங்களை அவர் வந்து சில விஷயங்களை தட்டி கேட்கிறாரு. விஜய் அவர்கள் இப்போ உள்ள வந்ததுக்கு அப்புறம் இளைஞர்கள் மத்தியில வந்து நிறைய ஒரு வரவேற்பு இருக்குது. லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும் நிறைய வரவேற்பு இருக்குது. இதே பாரம்பரியமா வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து ரெட்டலைக்கே ஓட்டு போடுவாங்க கூடிய கோஷ்டிகள் தமிழ்நாட்டுல இன்னும் நிறைய இருக்காங்க. எடப்பாடியார் ஆட்சியில, அதாவது அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து ஒரு சிங்க பெண்ணா இருந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய லெவல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்த ஜாம்பவான் அப்படின்னு சொல்ல போறதா டாக்டர் கலைஞர் அவர்களும் அதே மாதிரி தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி ஏடிஎம்கேவும் திமுகவும் மாத்தி மாத்தி ஆட்சி அமைச்சு என்னன்னா ஒரு ஊழல் இன்னும் இருந்துட்டே தான் இருக்கு. மதுவை ஒழிக்கிறேன் மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்றாங்க, மதுவை யாரும் ஒழிச்சவாடு இல்லை.
இன்னைக்கு சாராய கடை இல்லைன்னு சொன்னாங்கன்னாக்கா தமிழ்நாடே இல்லை அப்படிங்கிற அளவு தான் இன்னைக்கு இருக்குது. அதுவும் போக பிளாக்ல வந்து சாராயம் விற்பனை இன்னும் அதிகமா இருக்கு. இப்போ கூட ஒரு சமீபத்துல ஒரு பிரச்சனையில பிஜேபிக்காரர் வந்து ஒரு பார் பகல்ல திறந்துருக்குன்னு சொன்னதுக்கு வீடியோ எடுத்து போட்டாரு. அவரை உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கருத்து சுதந்திரம் இல்லை. யாராவது கருத்து சுதந்திரம் பேசினா திமுக ஆட்சியில வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது, தலைவர்கள் எல்லாமே நிறைய பேசுறாங்க. இதுக்கு முந்தின இதுல ஆட்சியில வந்து எடப்பாடியார் ஆட்சி பண்ணும்போது இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதே அம்மா கனிமொழி அம்மா வந்து இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்காங்க, இங்க டாஸ்மார்க் இருக்கக்கூடாது, டாஸ்மார்க்கால நிறைய விதவைகள் உருவாகுறாங்க, எல்லா இளைஞர்கள் பூராமே போதைக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு தீபாவளி பொங்கலுக்கு வந்து பிளான் பண்ணி இத்தனை கோடி இத்தனை கோடி சேல் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க தீர்மானம் பண்றாங்க. அப்போ சொல்றது ஒண்ணு பேசுறது ஒண்ணா இருக்கு. இது மக்களுக்கு பழகி போச்சு. இப்ப புதுசா யாராவது வருவாங்க, நம்ம வந்து அவங்க ஆட்சி அமைப்பாங்க, நாட்டுல ஒரு நல்லது நடக்கும். நம்ம டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு மாறுமா அப்படின்னு இளைஞர்கள் பூராமே ஒரு ஆர்வத்துல இருக்காங்க. அதுக்கு மாற்றா என்ன தேடுறாங்கன்னா காங்கிரஸையோ காங்கிரஸையோ பிஜேபியோ, ஏன்னா வந்து தேசிய கட்சிகள் ஒருபோதும் இங்க வந்து ஆட்சி அமைச்சதா சரித்திரம் இல்லை. அண்ணா காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து கலைஞர் காலத்துல இருந்து இதுவரைக்கும் தேசிய கட்சிகள் பெரும்பாலும் இங்க ஆட்சி அமைச்சது இல்லை. இங்க ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டும் தான். இப்ப வந்து குறிப்பா சொல்ல போறான்னா தமிழகத்துல திமுக வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு மக்கள் எல்லாமே நினைச்சு ஒரேடியா இது பண்ணாங்க. பாராளுமன்ற தேர்தலையும் நிறைய சீட்டு கொடுத்தாங்க. ஆனா திமுக வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணல, மக்களுக்கு வந்து எடப்பாடியார் செஞ்சதை கூட இவங்க செய்யல. என்ன ஏடிஎம்கே ஆட்சியிலையும் நிறைய பேருக்கு அதிருப்தி இருந்துச்சு, திமுக ஆட்சியில ரொம்ப அதிருப்தி இருக்குது. இனி புதுசா விஜய் வருவாரு, வந்தா கண்டிப்பா அவருக்கு வந்து ஓரளவு கணிசமான சீட்டு கிடைச்சி ஆட்சி அமைச்சால் அவருடைய செயல்பாடு என்னங்கிறது தெரியும். ஏன்னா மக்கள் ஏமாந்துட்டே இருக்காங்க. இனி வரக்கூடியவன் மக்களை ஏமாத்தாம கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், முதல்ல வந்து என்னன்னா அந்த சாராயத்தை ஓச்சால நிறைய குடும்பங்கள் வந்து முன்னேறும்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அது மாதிரி வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்குது. இளைஞர்கள்லாம் வந்து படிச்சதுக்கு தகுந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கு. இதனால அண்ணன் சீமான் அவர்களும் தமிழ் தமிழ்னு போராடுறாரு.
அப்புறம் நம்ம ஆஹ் உலக நாயகன் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, தனியா நின்னாரு. அவரால் பெருசா எதுவும் பண்ண முடியல, திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அப்புறம் சமத்துவ மக்கள் கட்சி அண்ணன் சரத்குமாரும் அதே மாதிரிதான், அவர் வந்து பிஜேபியில இருக்காரு. அதாவது சேர்றதை பத்தி நான் எந்த விதமான இதுவும் சொல்லல, கட்சியில வந்து இணையறதையோ கூட்டணி அமைக்கிறதையோ எந்த விதமான இது இல்லை. ஆனா எந்த கூட்டணி அமைச்சாலும் மக்களுக்கு நலன் கிடைக்குமா? நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. இப்போ அந்த கனிமொழி அம்மா வந்து பேசும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு இதா இருந்தது. என்னன்னா, ஆஹ் இளம் விதவைகள் நிறைய ஆயிட்டாங்க, மதுபான கடை இப்போ திமுக வந்தா கண்டிப்பா மதுபானத்தை ஒழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப திமுக ஆட்சியில போதைப் பொருள் அந்நிய நிறைய நிறைய குறிப்பு சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் மெட்ராஸ்ல மதுரையெல்லாம் பார்த்தோன்னா கஞ்சா அடிச்சுட்டு அவன் வீட்டை உடைக்கிறது, அவனை அடிக்கிறது, இவனை மிதிக்கிறது, அராஜகம் நிறைய போய்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் அதை கண்காணிச்சு கண்டிப்பா தடுக்கணும். காவல்துறையும் இதுக்கு கண்டிப்பா முயற்சி எடுக்கணும். ஏன்னா நான் வந்து அறிவோம் இந்து சேவா சங்கத்தின் சார்பா நிறைய மாவட்டங்கள்ல நான் வந்து மக்களை சந்திக்கிறேன். அப்ப அவங்களுடைய குறைபாடுகள் என்னன்னா, இந்த மாதிரி ஏரியால வந்து ரவுடிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது அராஜகம் நிறைய நடக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இந்த ஒரு விஷயமே போதுமே. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ராத்திரி போல எந்த பெண்ணை தனியா போயிட்டு தனியா வர முடியல. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால கண்டிப்பா ஆட்சி நடக்கிற ஆட்சியே ரெண்டாவது திரும்ப வந்தாலோ, இல்ல ஏடிஎம்கேல வந்தாலோ, இல்ல பிஜேபி அண்ணாமலை சார்பா வந்தாலோ, யார் வந்தாலும் மக்கள் நலம் ரொம்ப முக்கியம். முதல்ல மது ஒழிப்போம். சாராயங்கிறத நீங்க ஒரேடியா கூட நீங்க நிப்பாட்ட வேண்டாம். இந்த அவங்க சொன்ன டயத்துல காலையில பத்து பன்னிரெண்டு மணி டு ராத்திரி பத்து மணி வரைக்கும் அது மட்டும் திறந்தா பிளாக்ல விற்கிறது, இதுதான் பெரிய அநியாயம். வேலைக்கு போறவங்க பூரா காலையில ஆறு மணிக்கு தண்ணி அடிச்சுட்டு வேலைக்கு போறதுல நிறைய குடும்பம், நிறைய பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது போக இந்த கஞ்சா, அபீனு, பிரவுன் சுகர் இந்த மாதிரி இது பழக்கங்களுக்கு குழந்தைகள், ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பசங்க எல்லாமே அடிக்ட் ஆகி அவங்க பண்ற அட்டகாசம் அதை விட மேல. அதனால வாழ்க்கை சீராகணும், மக்கள் நலமா இருக்கணும். நோய் நொடியில ஏகப்பட்ட வைரஸ் வருது, அது வருது, இது வருது எல்லாமே சொல்றாங்க. இதுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி முதல்ல மக்களுக்கு தேவை. நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தாலே மனுஷனால உயிர் வாழ முடியும். இந்த போதைக்கு அடிமையானா அறவே நிறைய பேர் குடும்பம், குடும்ப தலைவர்கள் உயிரிழந்தாங்கன்னா அவங்களுடைய குடும்பம் ரொம்ப சீரழியும். அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்முடைய இளைய தளபதி விஜயா முன்னாடி வந்தாலோ, இல்ல அண்ணன் சீமான் வந்தாலோ, இல்ல இதே திமுகவே மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாலோ, நம்முடைய உதயநிதி அவர்களுடைய ஆட்சியில மக்களுக்கு நலன் என்ன வேணுமோ அதான் நம்ம விரும்புறோம். எடப்பாடியார் வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அங்கே ரெண்டு பிரிவா இருக்கு, எடப்பாடியார் தனியா இருக்காங்க, ஓபிஎஸ் தனியா இருக்காங்க, உங்க பன்னீர்செல்வம் தனியா. இப்போ எல்லாமே ஒண்ணு சேர்ந்து மக்களுக்கு நலனை கொடுக்கிற எந்த ஆட்சியும் மக்கள் விரும்புவாங்க, மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? படிச்சிருக்கீங்க, என்ன எதிர்பார்ப்பீங்க?
கல்வி,
கல்வி. கல்விக்கு அடுத்தபடியா வேலை வாய்ப்பு.
வேலை.
அப்ப படிச்சதுக்கு தானே வேலை வாய்ப்பு இருந்தால் தான் உங்களால வந்து அடுத்த எடுத்துக்க முடியும். அப்ப அரசாங்கம் வந்து உங்களை மாதிரி படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு அவங்க வந்து முன்னுரிமை கொடுக்கணும் இல்லை, கொடுக்கணும் இல்லை. அதான் கேட்கறேன். இப்போ நீங்க படிச்சுட்டு நீங்க எங்கேயோ ஒரு சுயமா வேலை பார்க்கறதுக்கு அவ்வளோதான் படிக்கணும். அதுக்கு ஆரம்பத்துல விவசாயம் பார்த்துட்டு போயிடலாம், இல்லை ஏதாவது டீ கடையிலயோ ஹோட்டல் கடையிலயோ வேலை பார்த்துட்டு போயிடலாம்ல. கஷ்டப்பட்டு உங்க அம்மா அப்பா ஒரு டிகிரி படிக்க வைக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த அரசாங்க வேலையோ இல்லை அதுக்கு தகுந்த ஏதோ ஒரு கம்பெனியோ உங்களுக்கு வேலையை கொடுத்தா தானே உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்க போக முடியும்.
கண்டிப்பா.
அதனால வரக்கூடிய காலங்கள்ல மக்கள் நலனுக்கான ஆட்சி அமையணுங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அந்த மாதிரி எந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்தாலும் அறிவோம் இந்து சேவா சங்க சார்பாக தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆதரவு கொடுப்போம். நம்ம வந்து ஒரு இன்னைக்கு வந்து கட்சி தாவறது, கட்சிக்கு ஆதரவு கொடுக்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா அதாவது ஒவ்வொரு <clears throat> கட்சிகளும் தனக்கு கல்லா கட்டுறதை தான் பாக்குறாங்களுடைய மக்கள் நலனுக்காக யாரும் பாக்குறது இல்லை. அப்படி பார்த்தவங்களால ஆட்சி அமைக்க முடியல. அதனால இப்ப இன்னைக்கு ஆட்சி ஏன் கீழ்த்தரமா போகுதுன்னா வச்சிருக்க கூட்டணிகள் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதை மாற்றி அமைக்கணும்னா தனி பெரும்பான்மையோட இப்ப நம்மளோட பிஜேபியே இன்னைக்கு அண்ணாமலை சார்பில் வந்து தனியா அந்த அளவுக்கு போ வந்த யாரு ஜெயிக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பா அண்ணாமலை வந்து கண்டிப்பா ஜெயிச்சாகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இளைஞர்கள் நிறைய பேர் வரவேற்கிறாங்க, நிறைய குற்றங்களை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சு சொல்றாரு. ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஒரு குற்றத்தை சொன்னோம்னா முதல்ல நம்மளத்தையும் உள்ள போட தான் பார்ப்பாங்க. நமக்கு நிறைய குற்றங்கள் தெரியும், என்னென்ன நடக்குன்னு தெரியும், என்னென்ன தப்பு நடக்கு, எந்தெந்த ஊர் நடக்கு, யாரால் நடக்கு, அரசியல்வாதால் நடக்குதா, பணக்காரங்கள் நடக்குதா, யாவ எதால நடக்குன்னு நமக்கு எல்லாம் தெரியும். நம்மளால வெளிப்படை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, பேச முடியாது. அப்போ ஒரு பேசக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வையில் அண்ணாமலை இருக்காரு. அப்ப அவர் இறங்கி கேள்விகள் கேட்கலாம், சாட்டையால் அடிக்கலாம், சாட்டையை திருப்பி அடிக்கலாம், சாட்டையால தலக்க அடிக்கலாம், வாய் சாட்டையால அவர் நிறைய விஷயங்கள் கேட்கிறாரு. அதை நம்மளால ஆதங்கமா ஒரு அதிகாரப்பூர்வமா கேட்க முடியலையேன்னு தன்னை தானே சாட்டையால் அடிக்கிறாரு. இதை நிறைய பேர் ட்ரோல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. அது ஆனா நியாயத்துக்காக தான் கேட்கறாங்க. இதே இன்னைக்கு திமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்குன்னா அவங்களே யார் அவங்க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க, என் கட்சியில இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் தவறு பண்ண நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு நீதி கிடைச்சிருக்கான். முந்தானத்து ஒரு பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளை செப்டிக் டேங்க்ல விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சர் மூணு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன், அந்த அம்மா எனக்கு பணம் வேணாங்கிறேன், அந்த பிள்ளை செப்டிக் டேங்க்ல விழல, அடிச்சு கொண்டுட்டாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் வந்து கண்காணிக்கணும், பெரிய பெரிய அதிகாரிகள் கண்காணிக்கணும். என்ன நடந்துங்கிற உண்மை நிலவரத்தை தெரிஞ்சு அந்த குடும்பத்துக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு சட்டத்தை நிலைநிறுத்தணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவங்க சட்டத்தை நிலைநிறுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்க பலன் கிடைச்சிடும். எதனால அந்த தவறு நடந்துச்சு. அதே மாதிரி இந்த பெண் கற்பழிப்பு விஷயத்திலையும் ஆஹ் திமுக ஆட்சியில் கூடிய பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், அதை வந்து கண்டிப்பா விசாரணைக்கு உட்படுத்தி நீதி கிடைக்கிறதுக்கு, மக்களுக்கு நீதி கிடைக்க அவங்க வந்து வழி பண்ணணும். இப்படி பண்ணா கண்டிப்பா வரக்கூடிய ஆட்சி நல்ல ஆட்சி அமையும். மக்களும் நல்ல செய்றவங்களும் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க, ஜெயிக்கும். நம்ம ஜெயிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம ஆடுனா அடுத்த எலெக்ஷன்ல அவங்க அவங்க வேலையை காமிச்சிருவாங்க. என்ன தம்பியா சொல்றாங்க?
ம் கரெக்ட்.
இதான் விஷயம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
இப்போ
உங்களுடைய ஐடியா என்னமா இருக்குது? நம்ம வந்து வரக்கூடிய காலங்கள்ல யாரு வருவா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஐடியா எப்படி இருக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இப்போ ரெண்டு கட்சி வந்து கூட்டணி அமைக்குதுன்னா அது யாரா இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க?
ம் ம் ரெண்டு கட்சி கூட்டணி அமைக்கணும்னா ஒன்றும் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இருந்த கூட்ட கூட்டணி அப்படியே இருக்கும். திமுக கூட என்னென்ன கட்சியெல்லாம் இப்போ இணைஞ்சிருக்குதோ அதெல்லாம் அப்படியே இணையும். இப்போ ஏடிஎம்கேல வந்து சசிகலா அம்மா, டிடிவி தினகரன், அப்புறம் ஓபிஎஸ், பிஜேபி, அப்புறம் தேமுதிக, இந்த மாதிரி பாமக, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கட்சிகள்லாம் இணைஞ்சு ஏடிஎம்கே ஒரு பழம்பெரும் கட்சியா உருவாச்சுன்னா கண்டிப்பா அதிக வித்தியாசங்கள்ல ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்கு. திமுக இன்னும் வரக்கூடிய கொஞ்ச காலங்கள்ல மக்களுக்கு நிறைய நல நலன்களை செஞ்சிச்சு, நல்ல கூட்டணியை அமைச்சு இந்த சாராய கடையை இந்த மாதிரி மதுபானங்கள் எல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி நல்ல ஒரு திட்டங்கள் இன்னும் அந்த பொங்கலுக்கே அழகா அவங்க பண்ணலாம். ஏன்னா இதே ஸ்டாலின் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொன்ன ஸ்டாலினே எதிர்ப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட பணம் கொடுக்கல, மக்கள் எவ்வளவு பெரிய ஏமாற்றம். ஆனா மாசம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அது தெரியாது. ஏன்னா அந்த ஸ்கீ ஏற்கனவே அவங்க எலெக்ஷன்ல சொன்ன அந்த அறிக்கையை தான் மக்கள் நம்புவாங்க. இந்த பணம் கொடுப்பாங்க, பெண்களுக்கும் கொடுப்பாங்கிறத நம்புவாங்க. ஆனா கொடுக்குறாங்க பாவம் தமிழருக்குன்னு இருக்க ஒரே ஒரு பண்டிகை, அந்த ஒரு பண்டிகைக்கும் அவங்க இது பண்ணலைங்கும் போது அந்த ஏதாவது இருக்கிறவன் எப்படியோ ஒப்பேத்திடுவான். இந்த காசையே நம்பியிருக்கான்ல கிராமத்துல கஷ்டப்பட்டவன், ஏழை விவசாயி, கூலி தொழிலாளி, இவன்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அன்னைக்கு ஏதோ பொங்கலுக்கு ஒரு மூணு நாள் லீவ் விழுந்துரும், அதை வச்சு ஒப்பேத்துவான், அவ்வளவுதான். மற்றபடி பெருசா ஒன்றும் அதை கோட்டை கட்டுறது இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவான்னா இந்த காசை வாங்கி அரசாங்கம் கொடுக்குற காசை வாங்கி அரசாங்கத்துக்கே கட்டிடுவான்.
ம்
அரசாங்கம் கொடுக்குற காசை வாங்கி அதே டாஸ்மாக்ல திருப்பி கொடுத்துருவான். அது உங்களுக்கு தான் வரப்போகுது. அதனால மக்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப விழிப்புணர்வா இருப்பாங்க. நிறைய ஏமாந்துருக்காங்க, நிறைய அடி வாங்கியிருக்காங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, பப்ளிக்கா நடமாடக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் மக்கள் வந்து ரொம்ப நொந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. இது வரக்கூடிய எதிர்காலங்கள்ல மக்கள் நல்ல நலன் அடையணும்னா தகுந்த ஆட்சியாளர்கள் கிளீனா ஆட்சி அமைச்சாங்க நல்லா இருக்கும். எப்படி தம்பி?
கண்டிப்பா.
அதனால நம்மளும் சிந்திச்சு எல்லாத்துக்கும் ஓட்டு போடுவோம், நல்லது செய்யறவங்கள மேடைக்கு ஏற்றுவோம், மக்கள் நலம் விரும்பினவங்கள ஆட்சி கொண்டு வருவோம். அறிவோம் இந்து சேவா சங்கத்தினுடைய சார்பா நான் சொல்லக்கூடிய என்னன்னா, சிந்திச்சு காசுக்கு விலை போகாதீங்க, எப்போதும் காசுக்கு விலை போகாதீங்க. தமிழன் மட் தமிழ்நாட்டுல தமிழன் மட்டும்தான் அந்த மாதிரி காசுக்கு விலை போவான். முதல்ல எலெக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காசை யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ வர வருங்கால சந்ததிகளுக்கு அவங்க குழி தோன்றாங்கன்னு அர்த்தம்.
நீதி, நியாயம், தர்மம், சத்தியம் சொன்னதை யார் செய்யறாங்க? இதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி எப்படிலாம் ஆட்சியாளர்கள் நமக்கு ஆட்சி ஆண்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம யார் கையில ஆட்சியை கொடுத்தா மக்கள் செழிப்பா இருப்பாங்க? முதல்ல விவசாயம், நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். அடுத்தபடியா தொழில், தொழில் முனைகிறவங்களுக்கு உண்டான சப்போர்ட். அடுத்தது படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. இதெல்லாம் யாரு திட்டங்களும் செயல்பாடுகளும் கரெக்டா கொண்டு வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஆட்சி, நம்ம மக்கள் நல்லா ஆட்சி கொடுப்பாங்க. ஆனா நம்ம வந்து நாட்டை நல்ல வழிக்கு கொண்டு போறவங்களுக்கு ஓட்டு போடணுமே தவிர, யார் இன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அவங்களுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற ஜென்மம் இருக்கிற வரைக்கும் நாடு விளங்காது. ஆட்சியாளர்களும் அவங்களுடைய ஆட்சியை ஒழுங்கா, ஏன்னா காசு கொடுத்தானப்ப அவன்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்க, நீ என்ன கேட்க முடியும்? ஒரு ஏதோ ஒரு நியாயத்தை கேட்க போனா, ஐயா எனக்கு தண்ணி வரல, ஐயா எனக்கு அது வரல, என்ன ஐயா எனக்கு இது கிடைக்க மாட்டேன், யாராவது ஒரு இது பண்ணா காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டேன் கேட்கறாங்கல்ல. நம்ம வீட்டு எத்தனை ரீல்ஸ் நம்ம பாக்குறோம்.
ஆ.
அதனால காசு வாங்காம உங்களுடைய சுயநினைவோட உங்களுடைய நாட்டுக்கு யார் நல்ல தலைவர் வரணுங்கிறத நீங்களே தீர்மானிச்சு என்னைக்கு ஓட்டு போடுறீங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னேறும். தலைவர்கள் வந்து அவங்க அன்னைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு ஆயிரம் பேசுவாங்க, ஆனா அதே மாதிரி யாரும் செய்யறது இல்லை. ஏன் ரெண்டாவது அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா அவங்க காசு கொடுக்குறாங்க, வாங்கி நீங்க ஓட்டு போடுறீங்க, அவ்வளவு. ஆனா நல்ல தலைவர்கள் எதிர்பார்க்கறது நம்ம கஷ்டம். நல்ல பொதுமக்களா இருந்தீங்கன்னா காசு வாங்காம ஓட்டு போடுங்க, நல்ல தலைவர்களை கொண்டு வாங்க, உங்களுக்கு உண்டான ஆட்சியை நீங்க உருவாக்குங்க, மக்கள் நலம் கண்டிப்பா நல்லதான். ஓகே, சரி தம்பி, மீண்டும் அர அடுத்த அரசியல் களம் என்னங்கிறத அடுத்த ஒரு பேட்டியில பார்க்கலாம். நன்றி. நீ உன்னை இருந்தால் யூடியூப் சேனல் வணக்க நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு உண்டான சில கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை வந்து நீங்க ஆதரிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.